எவ்வளோ அமௌண்ட்டு? நாலாயிரரூபா. நாலாயிரரூபா பத்து Percentage வட்டி, பத்து Percentage வட்டி. சரி, ஓகே. அப்போது நூற்றி பத்து Percentage இன்ட்டு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு நூற்றி பத்து Percentage. இது வந்து ஒன் இயருக்கு, செகண்ட் இயருக்கு. இப்போ ஆஃப் ஆஃப் பண்ணும்போது என்ன பண்ணோம்? பத்து பர்சன்டேஜா? பத்தில் பாதி அஞ்சு, நூற்றி அஞ்சு Percentage. இது வந்து தேர்ட் கிடையாது, ஆஃப் அமௌண்ட். இது மொத்தத்தையும் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ கேன்சல், நாலு ஜீரோ அஞ்சு ஜீரோ, நாலு இன்ட்டு பதினொன்று இன்னும் அடிக்கலன்னா ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு அஞ்சு பத்து, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு நாலு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று. சரி, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு. அப்போ two forty two into twenty one, two forty two அப்படியே வந்துடும். டூ ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு நாலு, ரெண்டு நாலு எட்டு, பத்து மேலே ஒன்று, ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. மொத்த அமௌண்ட்டு வந்து ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சரி, ஓகே. அப்போது இவன் என்ன கேட்குறான்? கூட்டு வட்டியை மட்டும்தான் கேட்குறான். அப்போது அமௌண்ட் எவ்வளோ? நாலாயிரம். நாலாயிரத்தில் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, ரெண்டுத்தையும் கழிச்சு எவ்வளோ வரும்? ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதுதான் ஆன்சர். இது சிம்பிளிஃபைவாக இருக்கும், புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிட்டால் மட்டும்தான் போட முடியும். அமௌண்ட்டு எத்தனை Percentage கேட்டிருக்கான்? பத்து Percentage. நூற்றி பத்து பை ஹண்ட்ரட் போட்டுக்கிட்டேன். அதாவது பத்து Percentage, ஏற்கனவே நூறு Percentage இருக்குது, அதை பத்து Percentage ஆட் பண்ணிக்கிறேன். நான் நூற்றி பத்து Percentage போடுறேன். நூற்றி பத்து Percentage இன்ட்டு ரெண்டரை வருஷத்துக்கு சொல்லியிருக்கான். எத்தனை? ரெண்டரை வருஷத்துக்கு சொல்லியிருக்கான். ஒரு வருஷம் அப்படின்னா பத்து Percentage போடலாம் கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ நூற்றி பத்து Percentage, நூற்றி பத்து Percentage அரைன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், பத்து பர்சன்டேஜில் பாதி ஆறு மாதத்துக்கு மட்டும் கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஸோ நூற்றி அஞ்சு இன்ட்டு நூற்றி அஞ்சு பை ஹண்ட்ரடு. இதை சிம்பிளிஃபை பண்ணால் மொத்த அமௌண்ட்டு கிடச்சிரும். எவ்வளோ? ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன? வெறும் வட்டி மட்டும் கேட்குறான், ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு. Thank you.